நல்லா பள பள பளன்னு வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குதுங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக மழை, நைட்டு 2 மணி வரலையும் மழை. இப்போ காலையில் எஞ்சி கொஞ்சம் பளிச்சுன்னு வெளிச்சமாக இருந்தது. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1:20 காட்ட மழை. இது எப்படி இருக்குது? இந்த மானம் என்ன தான் பண்ணுறது? அது மாதிரி இந்த வெயிலை நம்பி பல பேர் விவசாயிங்கள்லாம் சோளம் காய வச்சுருப்பாங்க. பாவம் இல்லையா? அது மாட்டுக்கு திடுதிப்புன்னு வருது. அதாவது ஏதாவது ஒரு காற்று, இடி, மின்னல் இது மாதிரி கொடுத்துட்டு கூட வரலாம்ல. பாருங்க, நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது, அப்படியே திடீர்னு மழை. இப்படி இருந்தால் நிறைய கன சோளக்காரங்களாம் எப்படி தான் கூட்ட முடியும்? எனக்கு உண்மையாகவே மழை வந்தால் அந்த விவசாயிங்க மேலே தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது என்னோடய ஓட்டை நினச்சா கஷ்டமாக இருக்குதுங்க. என்னோடய வீடு மழையில் கரைஞ்சி போயிட்டுருக்கு. இது ரெண்டு தான் எனக்கு கவலையே. மழை வந்ததுன்னா திடு திப்புன்னு போயிட்டு சோளம்லாம் கூட்ட முடியாது விவசாயிங்க. ஆனால் இப்போ வந்து அறுவடை சீசன் சோளம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் காய வச்சுருப்பாங்க. ஆள் பலம் உள்ளவங்க டக்குன்னு கூட்டி, ஆள் பலம் உள்ளவங்களே கூட திடீர்னு மழை வரும்போது எப்படி தான் கூட்ட முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். 2 பேர் 3 பேர் இருக்கிறவங்களும் கஷ்டம், 5 பேர் 6 இருக்கிறவங்களும் திடீர்னு மழை வரும்போது கூட்டுறதும் ரொம்பவே கஷ்டம். இந்த மழை ஏன் இது மாதிரி பண்ணுதுன்னு தெரியல. ரொம்ப என்னமோ பழி வாங்குற மாதிரியே பண்ணுதுங்கோ இந்த மழை. நல்லா பளபளன்னு வெயில் அடிச்சுட்டு திடு திப்புன்னு மழை வரலாங்களா? அங்கே பாருங்கள், லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குதுங்க தண்ணியில். உங்களுக்கு தெரியுதுங்களா? பாவம் இல்லையா விவசாயிங்களாம்? இந்த என்னமோ சொல்லுவாங்களே, மானம் வந்து பேஞ்சியும் கெடுக்கும் காஞ்சியும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு விவசாயிக்கு தேவைப்படும் போது அந்த நேரத்தில் மழையே பெய்யாதான், ரொம்ப வறண்டு பூமி மாரி போயிடுமா. அதுமாரி நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணி கைக்கு பலன் வர நேரத்தில் அந்த அறுவடை பண்ணி கையில் பலன் வரும். இந்த கம்பாக இருந்தாலும் சோளமாக இருந்தாலும் நெல்லாக இருந்தாலும் வெங்காயமாக இருந்தாலும் கடலையாக இருந்தாலும் அந்த வர்ற கைக்கு வர்ற நேரத்தில் மழை பேஞ்சே கெடுத்துருது இந்த மானம். என்னத்தை போய் சொல்கிறதுன்னு தெரியல. இந்த விவசாயம் கூலி வேலைக்கு போகிறவங்க பாடலாம் ஜாலி தான்ப்பா. அவங்க மட்டும் நீட்டாக போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பளத்தை வாங்குறாங்க, அவ்வளோதான். மழை வந்தாலும் கவலை இல்லை, மழை வரலனாலும் கவலை இல்லை. ஆனால் விவசாயி அப்படிலாம் இல்லைப்பா. மழை வந்தாலும் விசனப்படணும், மழை வரலனாலும் விசனப்படணும்.
சரிப்பா, இந்த மழைக்காக தான் live போட்டேன். பாவம் விவசாயிங்களாம். மானம் வந்து இது மாதிரி நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்து திடு திப்பு மழை வருது. சோளம் காய வைக்கிறவங்களோட பொழப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான்ப்பா போட்டேன். Okay, bye.